Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய சைஸ் கத்திரிக்காய் வச்சு சூப்பரான ஒரு தவா ஃப்ரை ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபிங்க. இப்போது இந்த பெரிய கத்திரிக்காய் தவா ஃப்ரை எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபிஷ் ஃப்ரை மசாலா. எனி பிராண்டு உங்ககிட்ட எந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இப்போது லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அல்லது கடலை எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காவையே நல்லா அடுப்பில் சுட்டுட்டு கொ கத்திரிக்காய் கொத்து அப்புறம் வறுவல் கூட செய்வாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது இந்த கத்திரிக்காயை ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காயை ரவுண்டாக கட் பண்ணும்போது ரொம்ப மெல்லியதாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணும்போது உடையாமல் வருங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கலந்து வச்சிருந்தோம் இல்லைங்க, இந்த மசாலாவை இந்த கத்திரிக்காயில் நல்லா மேலேயும் கீழேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே மீதம் உள்ள கத்திரிக்காயும் இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கத்திரிக்காய்க்கான மசாலாவை தாங்க சேர்த்து நல்லா அப்ளை பண்ணியிருக்கோம். சப்போஸ் இரண்டு கத்திரிக்காய் அப்படின்னா இன்னும் கூட மசாலா நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது மசாலா கலந்த இந்த கத்திரிக்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மசாலா கலந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு போட்ட உடனேயே ஒரு நாலு நிமிஷம் அப்படியே நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் அதே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் வறுவலை அப்படியே எடுத்துக்க வேண்டியதாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான பெரிய கத்திரிக்காய் வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இந்த பெரிய கத்திரிக்காய் வறுவலுக்குனே ஒரு தனி டேஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் லெமன் ஜூஸ் சேர்த்ததுனால ஒரு லைட்டான ஒரு புளிப்பு சுவை, அதுவும் நம்ம ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்ததுனால இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான பெரிய கத்திரிக்காய் தவா ஃப்ரை ரெசிபி பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக தயிர் சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.